வாங்க நண்பர்களே, இது உங்கள் Hot Bowl தமிழ். மற்றொரு காணொலியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன சமைக்க போறோம்னா மலாய் சிக்கன் டிக்கா செய்யறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு சட்டியில் தயிர் இரநூறு எம்எல் சேர்த்துக்கிறேங்க. எட்டு table spoon fresh cream milk, இஞ்சி பூண்டு பேஸ்ட் மூணு டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள், நல்லா பொடுசா நறுக்குன்னு பச்சை மிளகா ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. பொடியா நறுக்குன்னு கொத்தமல்லி இலை சிறிதளவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் எலுமிச்சம்பழ சாறு, உப்பு தேவைக்கேற்ப, மூணு டேபிள் ஸ்பூன் சீஸ். அவ்வளோதான். நல்லா கல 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 கலன்னு கலந்து விட்டுக்கிறேங்க. இப்போ ஏற்கனவே நல்லா சுத்தம் பண்ணி வச்சிருந்த போன்லெஸ் சிக்கன் ஒரு கிலோ சேர்த்துக்கிறேங்க. நல்லா எல்லா சிக்கன்லேயும் படுற மாதிரி நல்லா பெரட்டி விட்டு ஒரு மூணு மணி நேரம் ஊற வைங்க. மூணு மணி நேரம் சிக்கன் நல்லா ஊறினதுக்கப்புறமா இந்த மாதிரி குச்சியில் ஒரு நாலு நாலு துண்டா சுருவி வச்சுக்கிறேங்க. குச்சோட ஸ்ட்ராங்கை பொறுத்து நீங்கள் வேற வேற மாதிரி சுருவிக்கிறலாம். கடையில் மாதிரி கம்பியில் குத்தி கூட நம்ம சுட்டுக்கிறலாம். சுட்டும் சாப்பிடலாம், பொரிச்சும் சாப்பிடலாம். நம்ம இந்த வீடியோவில் பொரிச்சு தான் சாப்பிட போகிறோம். பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி எண்ணெய் கொதி வந்ததுக்கப்புறமா ஒவ்வொரு சிக்கனாக சேர்த்து நல்லா ஒவ்வொரு பக்கமும் வேற மாதிரி பொரிச்சு எடுத்துக்கிறோங்க. குச்சியில் தான் சுருவி பொரிக்கணும்லாம் கிடையாது. நம்ம நார்மலாக பொரிக்கிற மாதிரி சட்டியில் போட்டு ஒவ்வொன்றா பொரிச்சும் எடுத்துக்கலாம். நல்லா ஒவ்வொரு பக்கமும் வேகிற அளவுக்கு சுற்றி சுற்றி போட்டு பரட்டி எடுத்துக்கிறேங்க. என்ன தேவைப்பட்டா எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிறேங்க. கொஞ்சம் கொஞ்சம் நல்லா வேகிற அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கிறேங்க. தேவைப்படும் பொருட்களோட விவரம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. நல்லா வேகிற அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கிறேங்க. அவ்வளோதான். பார்க்கவே க்ரீமி அண்ட் ஜூஸியான மலாய் சிக்கன் டிக்கா சாப்பிட தயார். நல்லதை சாப்பிடுங்க, அளவா சாப்பிடுங்க. எப்போதும் உணவுப் பொருட்களை வீணாக்காதீங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்டில் தெளிவுபடுத்தவும். இன்னொரு சுவையான காணொலியில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது Hot Bowl தமிழ்.